நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாய் ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு வார்த்தையை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இப்போதோ உம்முடைய ராஜ்ய பாரம் நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்களின் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டார். கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீர் கை கொள்ளவில்லையே என்று சொன்னார். கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்களின் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டார். பிரியமான வாலிபர்களே, வாலிப பிள்ளைகளே, ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனிதனை அவர் தேடுகிறார். சென்ற நாட்களிலே அநேகரை தன் இருதயத்துக்கு ஏற்றவனாய் ஆண்டவர் வாலிப பருவத்திலே அநேகரை அழைத்தார். உலகமெங்கும் உலக கிறிஸ்தவ வரலாறு, இந்திய திருச்சபை வரலாறு, நீங்கள் எதை வேண்டுமானாலும் எடுத்து பாருங்கள். ஆண்டவர் பெரும்பாலும் 98% வாலிபர்களை தன்னுடைய திருப்பணிக்கென்று அவர் அழைக்கிறதை பார்க்கிறோம். வாலிபர்களை ஆண்டவர் அதிகமாய் நேசிக்கிறவர். வாலிபர்களை கொண்டு இந்த தேசத்திலே பல காரியங்களை நிகழ்த்த வேண்டும் என்று விரும்புகிறவர். வாலிபர்களை வைத்து ஆண்டவர் தன்னுடைய வேலையை எளிதாய் அவர் செய்து கொண்டு வருகிறார். ஆனால் அழைக்கப்பட்ட வாலிபர்கள் ஊழியர்களாய் மாறி அவர்கள் ஊழியத்திலே பல ஆண்டுகள் பயிற்சி பெற்று அநேகம் ஆயிரம் ஜனங்களை கிறிஸ்துவுக்குள்ளே தங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை வரங்களினாலே ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நல்ல விதமாய் ஊழியத்தை ஆரம்பித்த அநேகர் தங்களுடைய அந்திய காலத்திலே இன்றைக்கு இருக்கிற பழம்பெரும் ஊழியர்களிலே அநேகர் ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாய் இல்லை. எரேமியா புத்தகத்தை அடிக்கடி வாசிப்பேன். எரேமியா தீர்க்கதரிசி அந்த புத்தகத்தில் ஆவியானவர் எரேமியாவிடத்திலே தன் உள்ளத்தை திறந்து காட்டுகிற பல சம்பவங்கள் இருக்கிறது. எரேமியாவிடத்திலே தன்னுடைய வேதனையை அவர் சொல்லுகிற, எரேமியா பார்த்தாயா, இந்த ஜனங்கள் எனக்கு பண்ணுகிற துரோகத்தை பார்த்தாயா?
திரும்ப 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 ஆண்டவர் அவருடைய அங்கலாய்ப்பு, அவருடைய வேதனை, யூதா ஜனங்கள் நேபுகாத்நேச்சாரால் சிறைபிடிக்கப்பட்டு அவர்கள் கைகளெல்லாம் கட்டப்பட்டு கால்நடையாய் அவர்கள் எகிப்துக்கு நடத்தி செல்லப்பட்ட அந்த வேளையில கர்த்தருடைய ஆவியானவரும் அதை பார்த்து கொண்டே வருகிறார். அவருடைய உள்ளம் ஏங்குகிறது. எரேமியாவிடத்திலே சொல்லுகிறார், மறைவிடங்களிலே என் ஆவி துக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனக்கு அருமையான வாலிபர்களே, வாலிப பிள்ளைகளே, ஆண்டவருடைய கண்கள் இந்த இறுதி காலத்திலே அவர் உங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். என் இருதயத்திற்கு ஏற்ற மனுஷன் ஒருவர் எனக்கு தேவை. இந்தியா அழிக்கப்படக்கூடாதபடிக்கு திறப்பிலே நின்று ஜெபிக்கிற ஒரு மனுஷன் தேவை. எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு அவருடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனிதன் தேவை. அவருடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனிதனை அவர் தேடிக்கொண்டே இருக்கிறார். அன்றைக்கு சவுல் ராஜா தவறு செய்து ஆண்டவர் அழைத்த அழைப்பை விட்டு அவன் தன்னுடைய சுயத்திலே அவன் விலகின பொழுது ராஜாவாய் இராதபடிக்கு ராஜ்ய பாரம் நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி தாவீதை தேடினார். இவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொன்னான். இன்றைக்கு என் அன்பு வாலிபனே, வாலிப பிள்ளையே, ஆண்டவர் உங்களை பார்த்து அவர் சொல்ல வேண்டும், இவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன், இவன் என் வேலையை செய்வதற்கு நான் தெரிந்து கொண்ட என் பாத்திரம். ஆண்டவர் வாலிபர்களை அவர் அழைக்கிறதை பார்க்கிறோம். முதலாவதாக ஆண்டவருடைய உள்ளத்தை இந்த தேசத்திலே ஊழியம் செய்கிற பல பிரபலமான ஊழியர்கள் ஆண்டவருக்கு இப்பொழுது ஏமாற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அழைத்தது சரிதான், கிருபை வரங்களை கொடுத்தது சரிதான், அவர்களும் ஆரம்பத்தில் தியாகமாய் ஊழியம் செய்தது சரிதான். என்னுடைய இந்த சிறிய ஊழிய அனுபவத்திலே பல இன்றைக்கு பிரபலமாய் தங்களை காட்டிக்கொள்கிற பல ஊழியர்களுடைய ஆரம்ப காலம் எனக்கு தெரியும், அவர்களோடு நான் இருந்திருக்கிறேன்.
இன்றைக்கு அவர்கள் நிற்கிற நிலை எதுவென்றும் எனக்கு தெரியும். நான் கண்டுகொண்ட ஒரு உண்மை என்னவென்றால், வறுமையில் மிகச் சரியாய் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடந்து கொண்டிருந்த பலர் அவர்களுடைய உண்மையை பார்த்து, நேர்மையை பார்த்து, பரிசுத்த வாழ்வை பார்த்து ஆண்டவர் அவருடைய வறுமையை நீக்கும்படி வளமையை கொடுத்த பொழுது அவர்களில் 99% வழி தவறி போய்விட்டார். வறுமையிலே சரியாய் வாழ்ந்தவர்கள், வறுமையிலே சரியாய் வழி நடந்தவர்கள், வறுமையிலே சத்தியத்தின்படி பரிசுத்தமாய் வாழ்ந்த பலர் வளமை வந்த பொழுது ஆண்டவருடைய உள்ளத்திற்கு ஏமாற்றத்தை கொடுத்து விட்டார்கள். ஆண்டவர் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். இவர்களை தள்ளி விடுவதற்கு அவர் தயாராய் இருக்கிறார் இப்பொழுது. ஆனால் அந்த இடத்துல அவருடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு வாலிபனை அவர் தேடுகிறார். அவருடைய இருதயத்திற்கு ஏற்ற வாலிபர்கள், வாலிப பிள்ளைகளை அவர் தேடுகிறார். என் மகனே, என் மகளே, என் இருதயத்திற்கு ஏற்றவனாய் உன்னை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். நீ திறப்பிலே நின்று ஜெபிப்பாயா? வறுமையிலும் வளமையிலும் ஒரே போல உன்னால் நடந்து கொள்ள முடியுமா? ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். எதற்காக அவர் ஆண்டவர் வாலிபர்களை அழைக்கிறார்? முதலாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 17-18 நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 17-18 சொல்லுகிறது, கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை அடைவார்கள். உங்கள் மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள். என்னுடைய ஊழியக்காரர் மேலும் என்னுடைய ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். ஆண்டவர் ஏன் வாலிபர்களாகிய உங்களை தன் இருதயத்திற்கு ஏற்றவராய் தெரிந்து கொள்ள விரும்புகிறார் தெரியுமா? அவருடைய இறுதி கால ஊழியங்களை செய்வதற்கு. இறுதி காலம் என்ற உடனே ஏதோ இந்த 2025 இருந்து தான் இறுதி காலம் ஆரம்பிக்கிறது. இல்லை இல்லை, 2000 வருடமாகவே இறுதி காலம்தான். ஆண்டவர் உயிர்த்தெழுந்து வேத வாக்கியங்களின்படி உயிர்த்தெழுந்து 40 நாளளவும் எருசலேமிலே பரிசுத்தவான்களுக்கு காணப்பட்டு அதன் பிறகு அவர் பரமேறி சென்றார்.
அடுத்த 50 நாட்கள் சீஷர்கள் காத்திருந்தார்கள் மேல் வீட்டறையிலே. 50வது நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே கூடி வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல ஆவியானவர் ஒவ்வொருவர் மேலும் அக்கினி மயமான நாவுகளைப் போல வந்து அமர்ந்தார். அவர்கள் எல்லாரும் பரிசுத்தாவினாலே நிறைந்தார்கள். இந்த உலகில் உள்ள பற்பல பாஷைகளை பேசினார்கள். அந்நிய பாஷை அல்ல, பல பாஷை. கீழே பல தேசத்து மக்கள் வந்தார்கள். அவர்கள் எல்லாருக்கும் புரியும்படி அவர் அவர்களுடைய ஜென்ம பாஷையிலே, தாய்மொழியிலே, ஒரே மொழி பேசுகிறவர்கள் வெவ்வேறு மொழியிலே பேசினார்கள். அப்படி பேசின பொழுது ஜனங்கள் இது என்னமாய் முடியுமோ என்று ஆவலோடு காத்திருந்த பொழுது பேதுரு எழுந்து நின்று பிரசங்கிக்கிறார். அவர் சொல்றார், ஜனங்களே, என் வார்த்தைக்கு செவி கொடுங்கள். இது ஏதோ புதுமை அல்ல. நீங்கள் நினைக்கிறபடி இவர்கள் மது குடித்து வெறி கொண்டவர் அல்ல. பொழுது விடிந்து 3ஆம் மணி வேளையாயிருக்கிறதே. இது தீர்க்கதரிசியாகிய யோவேலினால் உரைக்கப்பட்டது படியே இது நடந்தேறுகிறது. என்னவெனில், கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னார். என்றால் கடைசி காலம் திருச்சபையின் முதல் காலம்தான் கடைசி காலத்தின் துவக்கம். கடைசி காலமே 2000 வருடங்களுக்கு மேலாய் ஓடிவிட்டது. ஆகவே இன்னும் கூட கடைசி காலத்தை நெருங்கி கொண்டு வருகிறோம். இன்னும் கொஞ்ச காலம், இந்த கொஞ்ச கால வாழ்க்கைக்காக தன் வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாய் நடந்து கொள்ள வேண்டிய வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் அவருக்கு தேவையாய் இருக்கிறார்கள். வாலிபர்கள் அவருக்கு தேவை. அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்கள் அவருக்கு தேவை. ஆகவே அவர் வாலிபர்களை அழைக்க வந்திருக்கிறார். நீ அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் உன்னை ஒப்புக் கொடுப்பாய் ஆனால் இந்த கடைசி காலங்களிலே உன்னை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்த அவர் விரும்புகிறார். இரண்டாவதாக ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, வாலிபர்கள் அவருக்கு எதற்கு தேவை? அதே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 5வது வசனம் 6வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அனனியா இந்த வார்த்தைகளை கேட்டபோது விழுந்து ஜீவனை விட்டான். இவைகளை கேள்விப்பட்ட யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று. வாலிபர்கள் எழுந்து அவனை சேலையில் சுற்றி வெளியே எடுத்துக்கொண்டு போய் அடக்கம் பண்ணினார். வாலிபர்கள் ஆண்டவருக்கு எதற்கு தேவை? திருச்சபையை சுத்திகரிப்பதற்கு ஆண்டவருக்கு வாலிபர்கள் தேவை. இன்றைக்கு எல்லா திருச்சபைகளுக்குள்ளும் செத்த கிரியைகள் இருந்து கொண்டிருக்கிறது.
அனனியா சப்பீராளை போல அன்றைக்கு பரிசுத்தமான ஆலயத்திற்குள்ளே வந்து பேதுருவிடத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே ஆவியானவரால் அவர்கள் குத்தப்பட்டு கீழே விழுந்து ஜீவனை விட்டார்கள். செத்த பிரேதம் ஆலயத்திற்குள்ளே கிடக்கிறது. தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது என்று பவுல் அப்போஸ்தலன் 1 கொரிந்தியர் 3:17 அவர் சொல்லுகிறார். பரிசுத்தமான தேவனுடைய ஆலயத்தை யாரும் அசுசிப்படுத்த அவர் சம்மதிக்கிறதில்லை. தேவனுடைய ஆலயம் என்பது ஆண்டவருடைய உடல். இயேசு கிறிஸ்து சொன்னார், இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்று சொன்னார். அதை கேட்ட யூதர்கள் சொன்னார்கள், இந்த ஆலயத்தை கட்ட 46 வருடமானதே, நீர் இதை 3 நாளைக்குள் எழுப்புவீரோ என்று கேட்ட பொழுது வேதம் சொல்லுகிறது, அவரோ தன்னுடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து அப்படி சொன்னார். என்றால் தேவன் ஆராதிக்கிற இடம், தேவனை ஆராதிக்கிற திருச்சபை அவருடைய திரு உடல், அவருடைய சரீரமும் தேவனுடைய ஆலயமும் ஒன்று. ஆகவேதான் ஆலயத்தை அசுசிப்படுத்தக்கூடாது. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று வேதத்தில் அவ்வளவு கடினமான வார்த்தை போட்டிருக்கிறதற்கு காரணம் அதுதான். இங்கே ஆலயத்திலே ஒரு மனிதன் பிரேதமாய் விழுந்து விட்டான் அனனியா. ஆலயத்துக்குள்ளே இருக்கிற அசுத்தங்களை, ஆலயத்துக்குள் இருக்கிற செத்த கிரியைகளை அப்புறப்படுத்த வேண்டியது வாலிபர்களுடைய வேலை. அவனை ஒரு சீலையிலே சுற்றி அவனை எடுத்து வெளியே கொண்டு போய் அடக்கம் பண்ணினார்கள். இதை அறியாமலுடைய மனைவி உள்ளே வருகிறாள். அவளும் வந்து பொய் சொல்லுகிறாள். உடனே அவள் அவனுடைய பாதத்திலே விழுந்து ஜீவனை விட்டாள். வாலிபர் உள்ளே வந்து அவள் மரித்து போனதை கண்டு அவளை வெளியே எடுத்துக்கொண்டு போய் அவளுடைய புருஷன் அண்டையிலே அடக்கம் பண்ணினார்கள். அனனியா சப்பீராள் மிகப்பெரிய உதாரணம் நமக்கு. திருச்சபையிலே செத்த கிரியைகள் இருந்தால் அதை அகற்றுவதற்கு ஆண்டவருக்கு வாலிபர்கள் தேவை. என் சகோதரனே, என் சகோதரியே, தேவனுடைய திருச்சபையை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய வேலை எல்லா வாலிபர்களுக்கும் இருக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்துக்கு வா. உன்னை திருச்சபையிலும் அவர் எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். அநேகரை ஆண்டவர் நம்பினார். அநேகருக்கு அவர்களுடைய வாலிப பருவத்தில் அவர்களை அழைத்தார்.
அவர்கள் மகிழ்ச்சியாய் வந்தார்கள், சந்தோஷமாய் ஊழியம் செய்தார்கள், ஆண்டவர் காட்டின வழியிலே தான் நடந்தார்கள். பல உபத்திரவங்களின் வழியாய் அவர்களும் வாலிப வயதிலே ஊழியத்தை சரியாய்த்தான் செய்தார்கள். இன்றைக்கு இருக்கிற எல்லா பிரபலமான வயதான ஊழியக்காரர்கள். ஆனால் நாட்கள் சென்ற பொழுது ஆண்டவர் அவருடைய ஊழியத்தை பார்த்து, நேர்மையை பார்த்து, அவர்களுடைய நல்ல ஊழியங்களையும் தியாகத்தையும் பார்த்து அவர்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்னு சொல்லி கொஞ்சம் வளமையை கொடுத்தார். பொன்னும் வெள்ளியும் என்னுடையதப்பா, என் பிள்ளை நீ, எனக்காய் எவ்வளவு உண்மையாய் உத்தமமாய் நீ ஊழியம் செய்கிறாய், எவ்வளவு தியாகமாய் ஊழியம் செய்கிறாய். ஆகவே உனக்கு இருக்கிற கடன்களை எல்லாம் நான் அகற்ற விரும்புகிறேன், உன்னை கொஞ்சம் விசாலமாய் நடத்த விரும்புகிறேன், உன்னை நீ வறுமையில் இருந்த உன்னை கொஞ்சம் வளமைக்கு கொண்டு வருகிறேன் என்று அவர்களுக்கு அந்த காரியத்தை கொடுத்த பொழுது அவருடைய இருதயத்திற்கு விருப்பத்திற்கு மாறாய் வளமையிலே வழிதப்பி போய்விட்டார்கள். ஆகவே இன்றைக்கு இருக்கிற வயதான பிரபலமான ஊழியர்களை ஆண்டவர் தள்ளி விடுகிறார். தள்ளிவிட விரும்பி அந்த இடத்திலே உன்னை கொண்டு வந்து நிறுத்த விரும்புகிறார். வாலிபர்கள் அவருக்கு தேவை. இந்த கடைசி கால அஜெண்டால முதல் ஃப்ரண்ட் லைன்ல இருப்பது வாலிபர்கள் தான். ஆகவேதான் வழிநடுக கடந்த 2000 வருடமாய் பார்க்கிறோம், வாலிபர்களைத்தான் கர்த்தர் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துகிறார். 14 வயது, 15 வயது, 16 வயது, ஒவ்வொரு அந்த சின்ன வயதிலே வாலிபர்களை, வாலிப பிள்ளைகளை அவர் தொடுகிறார். ஊழியங்கள் சிறப்பாய் நடத்த அவர் இருதயத்திற்கு ஏற்றவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். இரண்டாவது, வாலிபர்கள் திருச்சபையை சுத்திகரிக்க வேண்டியவர்கள். வாலிபர்கள் தான் சுத்திகரிப்பின் வேலையிலே கர்த்தர் அங்கே வைத்திருக்கிறார். வைராக்கியமாய் நீங்கள் எழும்புங்கள். தேவ சபை கூடியிருக்கிறது வனாந்திரத்திலே இஸ்ரேல் மக்கள். ஒரு வாலிபன் அவ்வளவு கூட்டத்தில் ஆண்டவருடைய வார்த்தை பேசப்பட்டு கொண்டிருந்த அந்த இடத்துல தைரியமாய் எழுந்து விபச்சார மோகத்தினாலே ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு கூடாரத்துக்குள்ளே தனியாய் உள்ளே போகிறான். எல்லாரும் பார்க்கிறார்கள். இஸ்ரவேலில் மதிகேடு, இஸ்ரவேலில் அது அசுத்தம். எலெயாசார் என்று ஒரு வாலிபன் இருந்தான், திருமணம் ஆகாத வாலிபன், வைராக்கியம் நிறைந்தவன். அவனால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிற இடத்திலே விபச்சாரமா என்று சொல்லி ஒரு ஈட்டியை எடுத்துக்கொண்டு அந்த வீட்டுக்குள்ளே, அந்த கூடாரத்துக்குள்ளே போனான். அந்த ஆணையும் அந்த பெண்ணையும் ஒரு சேர ஒரே ஈட்டியாலே குத்தி அவர்களை கொலை செய்தான். ஆண்டவர் மகிழ்ச்சி அடைந்தார்.
என் இருதயத்திற்கு ஏற்றவனாய் அந்த வாலிப எலெயாசாரை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். வாலிபனை தெரிந்தெடுத்தார். என் அன்பானவர்களே, தேசத்தை சுத்திகரிக்க, சபையை சுத்திகரிக்க, நம்முடைய இருதயங்களை சுத்திகரிக்க, அநேக வாலிபர்கள் பெரியவர்களுடைய இருதயங்களை சுத்திகரிக்க, செத்த கிரியைகளற அவர்களை கிறிஸ்துக்குள்ளே கொண்டு வர ஆண்டவருக்கு வாலிபர்கள் தேவை. வாலிபர்கள் தேவை. வாலிபர்கள் தேவை. நீ ஒப்பு கொடுப்பாயா? நீ இருக்கிற இடத்திலே கண்களை மூடி, ஆண்டவரே நான் என்னை தருகிறேன், என் வாலிப பருவம் வீணாய் போய்விடக்கூடாது, இந்த தேசத்தை சுத்திகரிக்கிற பணியிலே, திருச்சபையை சுத்திகரிக்கிற பணியிலே, அநேகரை உமக்குள்ளே அழைத்து வருகிற பணியிலே உம்முடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் இறுதி காலத்தில் தகப்பனே எங்களை எடுத்து பயன்படுத்தும் என்று கேட்கிற ஒவ்வொரு வாலிபனையும் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும் அப்பா. ஆண்டவரே, இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளுடைய ஒப்பு கொடுத்தலை ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்தவர்களை ஆசீர்வதி. தேவரீருடைய எழுப்புதலின் வல்லமை இந்த கடைசி கட்டத்திலாவது ஒரு கூட்டம் வாலிபர்கள் எழுந்து எங்கள் சபைகளையும் உள்ளங்களையும் இல்லங்களையும் சுத்திகரிக்கிறவர்களாய் அவர்கள் எழும்பட்டும். வைராக்கியமாய் உமக்காய் எழுந்து பிரசங்கிக்க உதவி செய்தருளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.